தமி தமியோனை மெருகெறி புலதியர் வீம்பு காளியர் மதிமுக மணிகையில் வாஜ யோகியர் திரிவிடலை மறுமோங்கு காளிய இணைய தவ நெறி விடு தாண்டி காளி அவமதி அதனில் புலாங்கு தீமை செவி தமியேனை. அருணகிரிநாதர் அடுத்தவங்க தவறுனா தம் மேல போட்டு பாடுறார், தன் மேல போட்டு பாடுறார். அது படிக்கிறவங்களுக்காவது அது ஒரு சிந்தனையில ஏற்பட்டுமே அப்படின்னு. என்னைக்குமே நாம் நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்காதுங்க. நம்ம நினைச்ச மாதிரி நடந்தால் ஆண்டவனே மறந்துடுவோம் இல்லையா? அப்புறம் ஆண்டவனுக்கு என்ன வேலை இருக்கு? இப்படிப்பட்ட வகையில பார்க்கும்போது ம நகுசனுடைய மகன் யயாதி. அந்த நகுசன் வந்து பாம்பாய் விடுறதுக்கு முன்னால அவனுடைய மனைவி நாலு மாச கர்ப்பமா இருந்தா. அதுக்கப்புறம் அவள் பிள்ளை பெற்ற போது யயாதி என்று சொல்ல. இப்பதான் நம்ம தலைப்புக்கு வந்திருக்கிறோம். சந்திரன் சிறப்பும் யயாதி பெருமா தான் நோட்டீஸில். இப்பதான் அந்த தலைப்புக்கு வந்து, ஏன்னா ஆதியிலிருந்து சொல்லணுமே, சந்திரன்லேருந்து சொன்னாதானே நம்ம பரம்பரையை பற்றி தெரியும். அப்படி யயாதி என்று கொண்டிவனையை எவரினும் சிறக்க யாதனும் புகழ்ந்துரைத்தனன் மற்றிவன் மேனா. உயாசலங்களுக்கும் இசையவே உகரவன் புதல்வி உயாசலந்தனி இருவர் பெரும் குமரரை மணந்தார். ஒன்றான கடவுளை நினைத்து இம்மை மறுமை இரண்டையும் உணர்ந்து சாத்வீகம் தாமதம் ராசதம் என்னும் மூன்றின் சாத்வீகத்தை கொண்டு அறம்பொருள் இன்பம் வீடு என்று சொல்லக்கூடிய நான் பொருளை உணர்ந்து மந்திரிகள் புரோகிதர்கள் சேனாபதியர் தூதர் சாரணர் என்று அரசருக்கும் பொருந்தி ஐந்தையும் பெற்று படை குடி பொருள் அமைச்சு நட்பு அறம் என்று சொல்லக்கூடிய அறுவகை பொருள்களையும் அடைந்து நாவல் இரளி குசை சுரஞ்சம் புஷ்கரம் தெங்கு கமுகு என்ற ஏழு தீவுகளும் தன் ஆணையில் நிற்க ராஜாங்க மக்கள் ஒன்றம் பொன் மணி நெல் வாகனம் அடிமை என்ற அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று கீழ் விதேகம் மேல் விதேகம் வட விதேகம் தென் விதேகம் வடிவிரேபதம் தென்னிரேபதம் வடபரதம் தென்பரதம் மத்தியமகண்டம் என்னும் நவகண்டத்துக்கு அதிபதியாகி செங்கோல் மலையாறு நாடு ஊரு மாலை புரவி யானை முரசு கொடி முதலிய தசாங்கம் சொல்லக்கூடிய பத்து விதமான சம்பத்தையும் அடைந்து கங்கை காமனை யமுனை நர்மதை காவேரிக்கு குமரி கோதாவரி சிந்து தாமிரபரணி துங்கபத்ரா கிருஷ்ணா என்ற பதினோரு திவ்ய நதிகளிலும் சத்திரங்களை இயற்றி அன்னதானம் முதலியவைகளை நிகழ்த்தி தர்ம முறையில் ஆட்சி செய்தான் யயாதி.
கருணையினாலே ஆட்சி செய்தான், கருணையினாலே ஆட்சி செய்தான் அவன், கருணையினாலே ஆட்சி செய்தான். காரண காரியம் யாவுமே உணர்ந்து தாராளமாகவே தயவுடன் இணைந்து கருணையினாலே ஆட்சி செய்தான். வாரணம் போலவே வலிமையும் கொண்ட, வாரணம் போலவே வலிமையும் கொண்ட வருபவர் குறைகள் அறவே கலைந்து பூரண சந்திரன் போலவே புன்னகையும் பூரண சந்திரன் போலவே புனகடும் எந்த பூவுலகம் தன்னை புண்ணிய லோகமாய் கருணையினாலே ஆட்சி செய்தான் அவன், கருணையினாலே ஆட்சி செய்தான். இவன் ஆட்சி செய்து கொண்டு வரப்பொழுது இந்த யயாதி மன்னன் இடவம் என்றொரு திரள் ராக்கதர் கோமான், இடப பண்ணுவம்னு என்று சொல்லக்கூடியவன் விருஷ பருவான்னு பேர் வடமொழியில, தமிழே இடபமன்னு சொல்லலாம். தேவருக்கும் அசுரருக்கும் அந்த காலத்துல அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லாம் சண்டை மாதிரி, முற்கால முன்னே எல்டிடிக்கும் இலங்கைக்கும் சண்டை வந்த மாதிரி. ஒரு இரநூறுபா போட்டு ஒரு படம் எடுப்பான் செலவழிச்சு, இவன் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போர் அடிக்குன்னு வந்துடுவான். அந்த போர் இல்லை. இருபது ஏக்கர் நெல் பயிரிட்டு அறுவடை செஞ்சு அடித்து போட்டு வைக்கிறது வைக்க போர். அந்த போரும் இல்லை. இப்போ வேறு என்ன போர்? தண்ணீருக்கு எட்நூறு எழுநூறு ஆயிரம் அடி வரைக்கும் ஆழமாக போடுவாங்களே, அந்த போரும் அல்ல. இது ஆயிரக்கணக்கான ஆண்டு அசுரர்களுக்கும் தேவருக்கும் நடக்கக்கூடிய அக்கப்போர், பெரிய துக்கப்போர். ஏன் இந்த துக்கப்போர்னா, இந்திரன் தேவரோடு சேர்ந்து அசுரரிடம் யுத்தம் செய்து அசுரரை கண்ட துண்டமாக வெட்டி போட்டு விட்டார்.
இதில் அசுரவேந்தன் விருஷபர்வா அவனை தவிர மற்ற அத்தனை பேரையும் ஒழிச்சுட்டான் அவன். தேவர்கள் இந்திரன் தேவர்களுக்கு மகிழ்ச்சி, அசுரர்களுக்கு தளர்ச்சி. இதை கண்ட உடனே அந்த அசுர மன்னன் விருஷப விருஷபர்வாவுக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், என்ன செய்வது என்று ஒரு தன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய, இப்போ அசுர குரு யாருன்னா சுக்கராச்சாரி, தேவகுரு யாருன்னா வியாழ பகவான். இவனுக்கு அசுரன் தான் குரு சுக்கராச்சாரி. அதான் நம்ம வெள்ளிக்கிழமை சொல்கிறோம். அதனால தான் வெள்ளிக்கிழமை நல்ல நாள் கிடையாது. அது ஒரு காரணம் இருக்குது. அவர்கிட்ட ஒரு சக்தி இருந்துச்சு. யாராவது ஒரு சக்தி இருந்தால் தான் அவ்வளோ நாலு பேர் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. பணக்காரன் பணக்காரனாக இருந்தால் பணத்துக்காக பத்து பேர் சுற்றுவான், பணங்காலியாகிட்ட திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பதவியில் ஒருத்தர் இருந்தால் இருக்கிற வரைக்கும் நாலு பேர் அவங்ககிட்ட ஒரு ஆதாயம் அடையிறதுக்காக சுற்றுவாங்க, அப்புறமா பதவி போச்சுன்னு சுற்ற மாட்டாங்க. இப்படி சுக்கரர்கிட்ட என்ன சக்தி இருந்துச்சுன்னு கேட்டால், இறந்தவர்களை உயிர் பிழைப்பிக்கக்கூடிய சஞ்சீவி மந்திரம், மிருத்யு சஞ்சீவி மந்திரம் இருந்தது. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற பவர். இறந்த அசுரர்களை இந்த மந்திரத்தை சொல்லியே எழுப்பி விடுறது, உயிர் எழுப்பி விடுறது. அதனால தான் அசுரர்கள் அவனை குருவாக ஏற்றுக்கிட்டாங்க. யாரு? சுக்கராச்சாரி. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த இந்த யுத்தத்தில் இருந்த அசுரையெல்லாம் மிருத்யு மந்திரத்தினாலே எழுப்பி விட்டு கொண்டே இருந்தார் இந்த சுக்கராச்சாரி. இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அங்கே சுக்கராச்சாரியர் வந்து பிரம்ம அந்த விருஷபர்வா சொல்றான், குருநாதா குருநாதா குருநாதா, நான் என்ன செய்வேன், நம்முடைய அசுரகுலத்தையே ஒழித்து விட்டானே இந்த பாவி தேவேந்திரன். ம் அவர்களெல்லாம் அமிர்தம் சாப்பிட்டதுனால தான் உயிரோடு இருக்காங்க, இல்லைன்னா அவங்க உயிரோடு இருக்க முடியாது நம்ம போர் செய்யறதுக்கு. இன்னைக்கு நமது வர்க்கமெல்லாம் ஒழிந்து விட்டதே குருநாதா, நீங்க தான் ஒரு வழி சொல்லணும். சரி, கவலைப்படாதே என்று சொல்லி தான் கற்ற அந்த மிருத்யு சஞ்சீவ மந்திரத்தினாலே இழந்து போன அசுர கூட்டத்தை அத்தனை பேரையும் ஒட்டு மொத்தமாக எழுப்பி விட்டான். தேவர்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னடா இது, இறந்து போன அசுர கூட்டமெல்லாம் திரண்டு கடல் போல் வந்து விட்டதே, மறுபடியும் மறுபடியும் இவங்களை நம்ம இற இறந்து போக வச்சா கூட அவர் அந்த மிருத்யு சஞ்சீவ மந்திரத்தில் எழுப்பி விட்டுருவாரு, அவர் எப்படி என்ன அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. ம் இவன் இந்த சுக்கராச்சாரி இருக்கிற வரைக்கும் நாம் அசுர கூட்டத்தை ஒன்றும் பண்ண முடியாது. சாதாரணமானவனா சுக்கிரன்? தவம் பண்ணி சிவபெருமானோட பிரத்யோகமாக தவம் பண்ணி அந்த மந்திரத்தை உபதேசம், வேற யாரும் அவங்க அது கிடைக்கல. அதுதான் அவங்களோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
அந்த சுக்கிரன் இருக்கும்.